அனைவருக்கும் வணக்கம். இது Kalam Tuition Center வழங்கும் கற்றலின் கேட்டல் நன்றை பகுதி. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அகப்பொருள் இலக்கணத்தில் கருப்பொருள்கள் பற்றி பார்க்க போகிறோம். கருப்பொருள்கள் அப்படின்னா தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, அதாவது அவங்களோட இசைக்கருவி. அடுத்தது யாழ், அதுவும் அவங்களோட இசைக்கருவி. பண், அவங்க பாட்டமைக்கிற விதம், அதாவது மெட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்தது தொழில், அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழில். இதெல்லாம் சேர்த்து தான் கருப்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது ஒவ்வொரு திணைக்கும் ஒரு ஒரு வகையாக மாறும். 5 திணைகள் இருக்குது மொத்தம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு 5 திணைகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு தெய்வம், மக்கள், உணவு, அங்கே இருக்கக்கூடிய விலங்கு, பூ, அங்கே இருக்கக்கூடிய மரம், பறவை, அங்கே இருக்கக்கூடிய ஊருக்கான பெயர்கள் எப்படி முடியும் அப்படின்றது, அடுத்து அங்கே கிடைக்கக்கூடிய நீர் ஆதாரம், அடுத்தது அவங்க வாசிக்கக்கூடிய பறை, அவங்க வாசிக்கக்கூடிய யாழ், அவங்க பாடக்கூடிய பண், அவங்களோட தொழில், இதை பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் வேல் பிரகாஷ். இது Kalam Tuition Center வழங்கும் கற்றலின் கேட்டல் நன்றை பகுதி. குறிஞ்சி. குறிஞ்சி நிலத்தோட தெய்வம் வந்து முருகன். குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த இடமும், தலைவன் வந்து முருகன். அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய மக்களோட பேர் வந்து வெற்பன், குறவர் மற்றும் குறத்தியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அவங்க என்ன உணவை சாப்பிடுவாங்க அப்படின்னா மலை நெல் மற்றும் திணை. மலையில் விளையக்கூடிய ஒரு வகையான நெல் மற்றும் திணையை தான் சாப்பிடுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் புலி, கரடி, சிங்கம். அந்த மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பூ வந்து குறிஞ்சி பூ மற்றும் காந்தல் பூ. அங்கே அதிகமாக இருக்கக்கூடிய மரம் வந்து அகில் மற்றும் வேங்கை மரம். அங்கே அதிகமாக இருக்கக்கூடிய பறவை கிளி மற்றும் மயில். குறிஞ்சி நிலத்தில் இருக்கக்கூடிய ஊர்களை வந்து சிறு குடி அப்படின்னு அழைக்கிறாங்க. அவங்களுக்கு நீர் ஆதாரம் அருவி நீர், சுனை நீர். அவங்க வாசிக்கக்கூடிய பறை வந்து தொண்டக பறை. அவங்க பாடக்கூடிய பண் குறிஞ்சி பண். அவங்க வாசிக்கக்கூடிய யாழ் குறிஞ்சி யாழ். அவங்களோட தொழில் என்ன? குறிஞ்சி நிலத்தில் இருக்கக்கூடிய மக்களோட தொழில் என்ன அப்படின்னா தேன் எடுத்தல், கிழங்கு அகழுதல். அதுக்கு அடுத்தது முல்லை நிலம். முல்லை நிலத்தோட தெய்வம் வந்து திருமால். முல்லை நிலத்தில் இருக்கக்கூடிய மக்களோட பேர் வந்து தோன்றல் அல்லது ஆயர், ஆய்ச்சியர் அப்படின்வாங்க. இவர்களோட உணவு வரகு மற்றும் சாமை. முல்லை நிலத்தில் வசிக்கக்கூடிய விலங்குகள் முயல், மான் மற்றும் புலி. முல்லை நிலத்தில் இருக்கக்கூடிய பூ முல்லை மற்றும் தோன்றி பூ. அடுத்து அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் கொன்றை மற்றும் காயா. முல்லை நிலத்தில் இருக்கக்கூடிய பறவை காட்டுக்கோழி மற்றும் மயில்.
முல்லை நிலத்தில் இருக்கக்கூடிய ஊர்கள் பாடி மற்றும் சேரி அப்படின்னு முடியும். எந்தெந்த ஊரோட பேர்லாம் வந்து பாடி சேரி அப்படின்னு முடியுதோ அதெல்லாம் ஒரு காலத்தில் காடும் காடு சார்ந்த இடமும், அதாவது முல்லை நிலமாக இருந்திருக்கலாம். அடுத்தது நீர். முல்லை நிலத்தில் இருக்கவங்களுக்கு நீர் ஆதாரம் வந்து காட்டாறு. அவர்களோட பறை ஏறு கோட்பறை. அடுத்தது யாழ். முல்லை நிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வசிக்கிற யாழ் முல்லை யாழ். அவங்க பாடக்கூடிய பண் முல்லைப்பண். அவர்களோட தொழில் ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். ஏறு தழுவுதல் அப்படின்றது நமக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. அப்புறமேட்டு நிறை மேய்த்தல். இந்த இடத்துல ஏறு அப்படின்னா காளை, நிறை அப்படின்னா வந்து நிறை அப்படின்னா வந்து பசு கூட்டங்கள், நிறை, அதை தான் வந்து நிறை அப்படின்னு சொல்லுவோம், அதை மேய்க்கிறது. மேலே பார்த்தீங்கன்னா பறையில் ஏறுகோட்பறை அப்படின்னு ஒன்று இருக்குது. மாட்டுத்தோலால் செய்யப்பட்ட பறை, அதை தான் வந்து ஏறுகோட்பறை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது மருத நிலம். மருத நிலத்தின் தெய்வம் வந்து இந்திரன். அங்கே இருக்கக்கூடிய மக்களோட பேர் வந்து ஊரன், உழவர், உழத்தியர் அப்படின்னு சொல்கிறோம். அவர்களோட உணவு செந்நெல், வெண்ணெல். இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய பச்சரிசி புழுங்கரிசியோட பேர் தான் வந்து செந்நெல், வெண்ணெல். பச்சரிசி அப்படின்னா செந்நெல், புழுங்கரிசி அப்படின்னா வந்து வெண்ணெல். மருத நிலத்தில் இருக்கக்கூடிய விலங்கு எருமை மற்றும் நீர் நாய். மருத நிலத்தில் விளையக்கூடிய பூக்கள் செங்கழுநீர் மற்றும் தாமரை. மருத நிலத்தில் இருக்கக்கூடிய மரம் காஞ்சி மற்றும் மருத மரம். மருத நிலத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் நாரை, நீர்க்கோழி, அன்னம். மருத நிலம் அப்படின்றது வயலும் வயல் சார்ந்த இடமும். அங்கே இருக்கக்கூடிய ஊர் வந்து பேரூர் மற்றும் மூதூர். இவர்களுக்கு நீர் ஆதாரம் வந்து மனை கிணறு மற்றும் பொய்கை. பொய்கை அப்படின்னா குளம். மனை கிணறு, மனைனா வந்து வீடு, வீட்டிலேயே கிணறு இருக்கும், அதுதான் மனை கிணறு அப்படின்றாங்க. அடுத்தது பறை. மணமுழா மற்றும் நெல்லருகிணை. மணமுழா அப்படின்னா கல்யாணத்தில் வாசிக்கிறாங்க இல்லையா, அந்த பறை. மற்றும் நெல் அறுக்கும்போது ஒரு பாட்டு பாடி அப்போது ஒரு பறை இசைப்பாங்க, அந்த பறை தான் வந்து இவங்களுக்கான பறை. அடுத்தது இவங்களோட யாழ் வந்து மருத யாழ், பண் மருதப்பண். இவர்களோட தொழில் வந்து நெல் அறிதல் மற்றும் களை பறித்தல். அடுத்தது நெய்தல். நெய்தல் நிலத்தோட தலைவன் வருணன். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சேர்ப்பன், பரதன், பரத்தியர். இவர்களோட உணவு என்ன அப்படின்னா மீன். அது மட்டும் இல்லாமல் உப்புக்காக பண்டமாற்று முறையில் பெற்ற பொருளை வந்து இவங்க உணவாக உட்கொள்கிறாங்க. அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் முதலை மற்றும் சுறா. பூ தாழைப்பூ மற்றும் நெய்தல். இந்த தாழைப்பூ தான் இன்றைக்கி தாழம்பூ அப்படின்னு சொல்கிறோம், நெய்தல். அடுத்தது மரம், புன்னை மற்றும் ஞாழல் மரம். பறவை கடற்காகம். நெய்தல் நிலத்தில் இருக்கக்கூடிய ஊர்கள் வந்து பட்டினம் மற்றும் பாக்கம் அப்படின்னு முடியும். பட்டினம், பாக்கம் அந்த மாதிரி. அடுத்தது நீர், மணற்கிணறு மற்றும் உவர்கழி. இவர்களுக்கு நீர் ஆதாரம் வந்து மணற்கிணறு. மருதத்திணையில மனை கிணறு, இங்கே மணற்கிணறு. அடுத்தது பறை. பறையோட பேர் வந்து மீன்கோட்பறை.
யாழ் விளரி யாழ். பண் செவ்வழி பண். இவர்களோட தொழில் மீன் பிடித்தல் மற்றும் உப்பு விளைத்தல். அடுத்ததாக பாலைநிலம். பாலை நிலத்தின் தெய்வம் கொற்றவை. மக்கள் எயினர் எயிற்றியர். இவர்களுக்கு உணவு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே தான் வந்து எந்த விதமான உணவுப் பொருட்களும் விளையாது இல்லையா, அதனால் சூறையாடலால் வரும் பொருள். அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் வலி இழந்த யானை. அங்கே இருக்கக்கூடிய பூ குரவம் பாதிரி. அங்கே இருக்கக்கூடிய மரம் இலுப்பை பாலை. பறவைகள் புறா மற்றும் பருந்து. பாலைநிலத்தில் இருக்கக்கூடிய ஊர்களோட பேர் வந்து குறும்பு. இவர்களுக்கு நீர் ஆதாரம் வந்து வற்றிய சுனை மற்றும் வற்றிய கிணறு. பறை துடி பறை. யாழ் பாலை யாழ். பண் பஞ்சுரப்பண். தொழில் வந்து வழிப்பறி நிறை கவர்தல். இதுதான் எங்களோட தொழில். 5 வகையான நிலங்களில் 4 வகையான நிலங்கள் Tamilnadu டில் இருக்குது. பாலை நிலம் மட்டும் Tamilnadu டில் இல்லை. ஆனால் முல்லை நிலமும் மருத நிலமும் தன் இயல்புல மாறினா பாலை நிலம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 5 வகையான நிலத்தையும் அவங்களோட தெய்வத்தையும் எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு முறுக்கு தின்றால் இன்பம் வருமோ காளி அல்லது முறுக்கு தின்றால் இன்பம் வருமோ கொற்றவை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மு அப்படின்னா முருகன், தி அப்படின்னா திருமால், ஈ அப்படின்னா இந்திரன், வ அப்படின்னா வருணன், காளிக்கு பதிலாக கொற்றவை இல்லை கொற்றவைன்னு பயன்படுத்திக்கலாம். இந்த ஆடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து கேளுங்கள். இது Kalam Tuition Center வழங்கும் கற்றலின் கேட்டல் நன்றி. நான் உங்கள் வேல் பிரகாஷ். நன்றி.